பிறவியில இருந்தே ரெண்டு காலும் முடியாத என்னோட இந்த குட்டி தங்கச்சியை மீட் பண்றதுக்காக அடுத்து நான் எங்க வர போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட கரூருக்கு தான் வர போறேன். நான் யாருன்னே தெரியாத புதுசா முதல் முறையா நம்மளோட வீடியோ பாக்குற நம்மளோட புது ஆடியன்ஸுக்கு நான் சொன்னா சொன்னதை செஞ்சிருவேனா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணி என்னோட அடுத்த வீடியோ பாத்தீங்க அப்படின்னா நான் சொன்னது எல்லாமே உண்மையா பொய்யா அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கே தெரிஞ்சு போயிடும். நம்மளோட 9677767550 அப்படிங்கிற நம்மளோட அஃபிஷியல் ஃபோன் பே நம்பருக்கு 100 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய நம்மளோட ஃபாலோவர் யாரா இருந்தாலும், அவங்க எந்த ஊர்ல இருந்தாலும் அவங்களுக்காக நான் எவ்வளவு வேணாலும் செலவு பண்ணிட்டு வந்து கண்டிப்பா நேர்ல மீட் பண்ணுவேன் அப்படிங்கிறது நம்மளோட ஃபாலோவர்ஸ் ஆகிய உங்க எல்லாருக்கும் ஆல்ரெடி நல்லாவே தெரியும். நம்மளோட ஃபாலோவரான இந்த குட்டி தங்கச்சியோட அம்மா நம்மளுக்கு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ஸ்கிரீன்ஷாட்டை நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனது மட்டும் இல்லாம கரண்ட் லொகேஷனையும் சேர்த்து கரெக்டா அனுப்பியிருந்தாங்க. நான் சொன்ன மாதிரியே நம்ம தஞ்சாவூர்ல இருந்து அவங்களோட சொந்த ஊரான கரூர்ல ரெண்டு காலும் முடியாத நம்மளோட தங்கச்சியை அவங்களோட வீட்டுக்கே போய் நேர்ல என்னால மீட் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறத நீங்களே அடுத்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
நீ யாரு, உன்னால என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியும்டா.
திருப்பி ஃபியூயலை ஏத்தணும், தேஞ்சு போன டயரை மாத்தணும், திருப்பி நம்மள ரெடி பண்ணணும்.
மறுபடியும் வந்துட்டேனா நிறைய பேர் கேட்டாங்க. ஆனா இப்ப ஆமா, நான் திரும்ப வந்துட்டேன்.
சாதாரணமாலாம் வரல, வேற மாதிரி வந்திருக்கேன் இந்த வாட்டி. இன்னமே நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.